Praise the Lord. அன்பானவர்களை, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார். இந்த Heavenly Voice வீடியோக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு பல இடங்கள்ல போய் நான் பார்த்து வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்றேன். இதை நீங்க பார்த்து சந்தோஷப்படுங்க. ஒரு லைக் கொடுங்க, ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்க, ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. அநேகர் தொடப்படுறாங்க, நிறைய பேர் இது மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டு வர்றாங்க. நிறைய பேர் டெஸ்டிமோனியும் சொல்லியிருக்கிறாங்க. தயவு செய்து இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க நழுவ விடாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல இதை யூஸ் பண்ணீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். பாருங்க, ஒரு கணவன் மனைவி ஆண்டவர் எதுக்கு இணைக்கிறார்னா, கணவன் மனைவியா ரெண்டு பேரும் இசைந்து வாழதான் ஆண்டவர் இணைக்கிறார். இன்னைக்கு நான் நிறைய குடும்பத்தை பார்த்துருக்கிறேன். கல்யாணம் ஆயிட்டு பல ஆண்டுகள் வந்துட்டு அப்பாவும் விட மாட்டாங்க, அம்மாவும் விட மாட்டாங்க. கணவனும் அப்படிதான் இருக்கிறாரு, மனைவியும் அப்படிதான் இருக்கிறாங்க. அது என்ன இருக்குதுன்னு தெரியல. அவங்கள விட மாட்டாங்க, இவங்கள விட மாட்டாங்க, அவங்க வீட்டில் இருப்பாங்க, இவங்க வீட்டில் இருப்பாங்க, இவங்களோட இருப்பாங்க, அவங்களோட இருப்பாங்க. இதனாலேயே குடும்பத்தினாலேயே பல பேர் குடும்பத்துல பல பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போகிற நிலைமைக்கு வந்துருது. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். இது நிமித்தம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எது நிமித்தம்? கல்யாணத்து நிமித்தம். நீ கல்யாணம் பண்ணாத இருக்கும்போது நீ எப்படின்னா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனா கல்யாணம் ஆயிட்ட பிறகு உன் மனைவியை நீ நேசிக்கணும், உன்னுடைய கணவரை நீ நேசிக்கணும், உன் குடும்பத்தை நீ நேசிக்கணும். சகோதரனா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் நேசிக்க கற்றுக்கொள்ளணும். அதை விட்டுட்டு கல்யாணம் ஆகி 10 வருஷம் 15 வருஷம் ஆனா கூட அம்மா வீட்டு கதையே பேசிக்கிட்டு அப்பா வீட்டு கதையே பேசிக்கிட்டு அதே ஓடக்கூடாது. ஒரு லைஃப் சேஞ்ச் பண்ணுங்க. கர்த்தருடைய சமூகத்துல கணவரை நேசிக்க, குடும்பத்தை நேசிக்க, மனைவியை நேசிக்க, ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்த கர்த்தருடைய சமூகத்துல இருதயத்தை கேளுங்க. நீங்க ரெண்டு பேரும் இணைந்து வாழுங்க. என்னதான் ஆனா கூட சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழுங்க. குடும்பத்தோடு இணைந்து வாழ்வது எல்லாருக்கும் கிடைக்கிற வரம் கிடையாது, எல்லாருக்கும் கிடைக்கிற கிருபை கிடையாது. ஒரு சிலர் ஆண்டவர் தனிமையாய் தேவனோடு கூட வாழ்வதற்கு ஆண்டவர் பிரித்து கொண்டு போறார். அதனால அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உங்க வாழ்க்கையை நீங்க டெடிகேட் பண்ணீங்கன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். சரிங்களா? ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நீங்க நினைச்சுக்காதுங்க அதுக்காக ஐயா மூலியமா ஆண்டவர் பேசிட்டாரு, நம்ம பிரிஞ்சு போயிடலாம், தனி குடுத்தனம் போயிடலாம், அப்படி கிடையாது. தேவ சமூகத்துல எதோட இணைஞ்சு வாழாம நீங்க கணவன் மனைவியாய் சேர்ந்து கர்த்தரோடு கூட இணைந்து வாழ்வதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரோடு கூட இணைந்து வாழுங்க, அதுதாங்க லைஃப். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கணவன் மனைவி, ஃபர்ஸ்ட் ஆண்டவரோடு கூட இணையணும். ரெண்டாவது கணவன் மனைவியா இணையணும். அப்படி இணைந்து வாழ்ந்தீங்கன்னா உங்க லைஃப் நல்லா டாப் லெவல்ல இருக்கும். ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியா செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நீர் ஆண்டவரை இது நிமித்தம் ஆண்டவரே தன் தகப்பனையும் தன் தாயை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். அதே போல மனைவியும் தன் தகப்பனையும் தாயை விட்டு தன் கணவரோடு இசைந்திருப்பாள். அப்படி வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்தும். உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் சாமி. ராக்காலாமா சியாந்தாலாமா துடாந்தாலாமா சியா. ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்தும். Thank you Lord. ஹல்லேலூயா. உன் குடும்பத்தால தான் உன் மனைவியை நீ இழந்து நிற்கிற, உன் கணவரை, உன்னுடைய கணவரை நீ இழந்து நிற்கிற. என் மகனை, இந்த சத்தத்தை கேட்டு மனம் திரும்பு. என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடு. என் வழிகளில் நடக்கும்படி உன்னை ஜாக்கிரதைப்படுத்து. கர்த்தர் நான் உன்னை ஆசீர்வதிப்பான்னு கர்த்தர் சொல்றார். Thank you Lord. அப்படியே நீங்க ஆசீர்வதிங்க, உங்களுடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. உங்களுடைய பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.